மாம்பழ சீசன் ஆரம்பிச்சிருச்சா?
ஆமா, இன்னைக்கெல்லாம் மாம்பழம் வந்து இன்னைக்கு அடிச்சு பழுக்க வச்சிடுறாங்க மாம்பழத்தெல்லாம்.
ம். ஓ! அன்னைக்கு அந்த கல்லு போட்டு பழுக்க வச்சுடுறாய்ங்க.
அடி கல்லு வச்சு பழுக்க வச்சிடுறாங்க.
ஓஹோ!
திடீர்னு வந்தாரு. இப்ப இன்னைக்கு அவங்க அப்பாவுக்கும் பையனுக்கும் முட்டிக்கிட்டு எவ்வளவு பிரச்சனை.
ம். ஆனா லைட்டா அப்படியே அழகிரிய மறந்துட்டு போயிட்டீங்க பாருங்க.
இந்த அழகிரிங்கிறது வேற.
ம்.
அவரு இடையில ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு.
ஆமா.
ஆமா ஆமா வந்து என்ன சொன்னாங்க, படுகொலைங்க யாரு இத்தனைக்கும் கட்சியை ஆரம்பிச்ச நிறுவனர் நான் தலைவர்னு சொன்னதை வந்து படுகொலைங்கிறாங்க.
திலகபாமா வந்து அவங்க ஜ ஜனநாயக படுகொலையே நடந்துருச்சு அப்படின்ட்டாங்க. ம். ஆமா. ஆமா. அன்புமணி ஆதரவாளர்கள்லாம் தைலாபுரம் வீட்டுக்கு போய் முற்றுகையிட்டு அ கோஷம் எழுப்புறாங்களாம். மீண்டும் தலைவர் பதவியிலே சின்னையாவை வந்து அ கொண்டு வாங்க அப்படின்ட்டு.
நல்ல வேளை ராமதாஸ் யாருன்னு கேட்காம விட்டாங்களே.
ம். தமிழ்நாட்டுக்கே பல இடஒதுக்கீடுகள், சமூக நீதிக்கே நீங்கள் தான் தந்தை.
ஆமா
ஆகையினால உங்களை வந்து நான் வந்து போர்க்கொடி தூக்குவேனா, களங்கம் ஏற்படுத்துவேனா அப்படின்னு சொல்லி தகப்பனாருடைய கால்ல போய் சரணடைஞ்சிருவாருன்றீங்களா?
ஐயா, ஆமா ஆனா அழுதுருவாரு. ஒரு போனை போட்டாருன்னா ஒரு அழுகை விட்டாருன்னா
ஓஹோ!
பாவம் விஜய் என்ன செய்ய போறாருன்னு தெரியல.
ம்ஹ்ம்.
இன்னைக்கு இடையில இடையில போய் அவரு என்ன சொல்லுவாரு, பெருசா சீரியஸா போயிட்டு இருக்க இடையில இருந்து குறுக்குல குறுக்குல போறதுக்குன்னு சொல்லுவாங்களே, வேற அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி.
ஓஹோ! ஆமா, ஆமா, ஆமா. ம்ஹ்ம். வணக்கம் நேயர்களே! வாக்கி டாக்கி நிகழ்ச்சிக்கு உங்கள வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம வாக்கி டாக்கி நிகழ்ச்சியில பத்திரிகையாளர் செந்தில் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம். என்ன சார் ஏப்ரல் மாசம் வெயில் என்ன போடு போடுது.
வணக்கம் ஹக்கீம்.
ஆ ஆமா, மாம்பழ சீசன் ஆரம்பிச்சிருச்சா?
பயங்கரமா இருக்கு. ஆமா, இன்னைக்கெல்லாம் மாம்பழம் வந்து இன்னைக்கு அடிச்சு பழுக்க வச்சிடுறாங்க மாம்பழத்தெல்லாம்.
ம். ஓ! அன்னைக்கு அந்த கல்லு போட்டு பழுக்க வச்சுடுறாய்ங்க.
அடிச்சு கல்லு வச்சு பழுக்க வச்சிடுறாங்க.
ஓஹோ!
அது நடந்துகிட்டு இருக்குது.
ஓஹோ! ஏன்னா நீங்க மாம்பழ கட்சியில ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ஆஹ் அதுதான் நான் சொல்றேன், அடிச்சு பழுக்க வச்சுட்டு இருக்கிறத நம்ம வந்து கண் கூட இன்னைக்கு பார்த்துட்டோம்.
ஓ! ஆஹா.
இல்லைன்னா நீங்க நீங்க தாய் பல்லையா இருந்தாலும் சரி, பாய் வயிறுங்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்துருச்சு பாத்தீங்கல்ல.
ம். ம்ஹ்ம். ஆமா, ஆமா, ஆமா.
என்ன தைலாபுரத்துல நீ என்னதான் இருந்தாலும் பாருங்க, நீங்க இவ்வளவு பெரிய சம்பவம் சொல்றோம்.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நீ திமுக எவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஆலமரம், எந்த சலசலப்பும் இல்லாம கலைஞர் வந்து அந்த ஒரு கரெக்டா கொண்டு போனார் பாருங்க.
ம். ம்ஹ்ம்.
காரணம் என்னன்னா, அவர் கிட்டத்தட்ட ஸ்டாலின் வந்து ஒரு நாற்பது ஐம்பது வருஷமா கூட டிராவல் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பு வந்தார்.
ம்.
பட்டு அன்புமணியை பாருங்க, திடீர்னு வந்தாரு. இப்ப இன்னைக்கு அவங்க அப்பாவுக்கும் பையனுக்கும் முட்டிக்கிட்டு எவ்வளவு பிரச்சனை.
ம். ஆனா லைட்டா அப்படியே அழகிரிய மறந்துட்டு போயிட்டீங்க பாருங்க.
இல்லை, அழகிரிங்கிறது வேற.
ம்.
அவரு இடையில ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு அவருக்கு.
ஓ!
அழகிரிக்கு ஒரு பெரிய செட்பேக் அவருக்கு இல்லை, கொலை வழக்குல அவர் சம்மந்தப்பட்டாரு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்.
அவர் வந்து தென் மாவட்டங்கள்ல வந்து அரசியல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை அவருக்கு வந்துச்சு.
ஓஹோ!
இது கலைஞர் வந்து அவருக்கு தெரியும், அது இது தேவையில்லாத ஒரு சிக்கல் வரும் அப்படிங்கிறதுனால தான் அவர் கொஞ்சம் தவிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது.
ம்ஹ்ம். ம், ம், ம்.
ஆமாம், பட் இன்னைக்கு பாருங்க, பெரிய லெவல்ல அப்பா பையனுக்கு சண்டை கிட்டத்தட்ட நீ
இன்னைக்கு என்னமோ சாதாரணமா போற போக்குல எப்பவும் நான் என்ன நினைச்சேன், சரி ஏதோ அரசு மீது ஏதாவது குற்றச்சாட்டு வைப்பாரு, இல்ல ஏதாவது ஒரு எடுத்துட்டு வந்துருவாரு, இத்தனை அரசு பணியிடங்களிலே இத்தனை அரசு பணியிடங்கள்ல வந்து இடஒதுக்கீடு ஃபாலோ செய்யப்படவில்லை, சமூக நீதி சூறையாடி இருக்கிறது அப்படின்ட்டு ஏதாவது நான் புள்ளி விவரத்தை எடுத்துட்டு வருவாருன்னு பார்த்தா அப்புறம் திடீர்னு போட்டு உடைச்சிட்டாரு.
ஆமா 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 இல்ல இல்ல எப்பயுமே சொல்லுவாங்க, இருக்கிறதுலயே தலைவர்கள்லயே பெரிய அறிக்கை வந்து ராமதாஸோடைய அறிக்கை தான் பெரிய ஸ்ட்ராங்கான அறிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்ஹும். ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. அந்த காலத்துல எண்பதுகள்லயே சொல்லுவாங்க.
நீங்க சொன்ன மாதிரி பரபரப்பா அறிக்கை ஏதோ விடுறாருன்னு பார்த்தா கடைசியில பையனை பத்தி ஒரு பெரிய அறிக்கையை கொடுத்து கொடுத்துட்டு இது பண்ணிட்டாரு.
ம். ஆமா, அறிக்கையா கொடுத்துட்டு போயிட்டாரு. ஆமா.
ஒரு விஷயம் இதுக்கிட்ட பெரிய மொத்தம் ஒரு பெரிய லெவல்ல ஒரு முட்டி தான் நிற்கும் போட்டு இந்த சம்பவம்.
ம். ஓஹோ.
ஏன்னா பாருங்க, பொருளாளர் திலகபாமா ஆமா வந்து என்ன சொன்னார், படுகொலை யாரு இத்தனைக்கும் கட்சியை ஆரம்பிச்ச நிறுவனர் நான் தலைவர்னு சொன்னதை வந்து படுகொலைங்கிறாங்க அவங்க சொல்லிட்டாங்க இன்னைக்கு.
ம். ஆமா. திலகபாமா வந்து அவங்க ஜ- ஜனநாயக படுகொலையே நடந்துருச்சு அப்படின்ட்டாங்க. ம். ஆமா. ஆமா. ம். ம்.
இதை வந்து அவங்க வந்து கிட்டத்தட்ட அன்புமணியோடைய மறு உருவமா அவர் ஒருவேளை அவர் தான் எது சொன்னாரான்னு தெரியல, அறிக்கை விட சொன்னாரான்னு தெரியல, அந்த மாதிரி ஆகிப்போச்சு.
ம். ம். ம்ஹும். ம்ஹும். ம், ம், ம். அன்புமணி ஆதரவாளர்கள்லாம் தைலாபுரம் வீட்டுக்கு போய் முற்றுகையிட்டு அஹ், கோஷம் எழுப்புறாங்களாம், மீண்டும் தலைவர் பதவியிலே சின்னையாவை வந்து அஹ், கொண்டு வாங்க அப்படின்ட்டு.
நல்ல வேளை ராமதாஸ் யாருன்னு கேட்காம விட்டாங்களே.
ம். ஓ, அது வேறயா?
ஏன்னா ஆமாங்க, ஆமா, நீங்க அன்புமணிக்காக விசுவாசத்தை காட்டணுங்கிறதுக்காக ராமதாஸ் யாருன்னு கேட்குற மாதிரி ஆகிப்போச்சு இப்போ நிலைமை.
ஓ, அந்த அளவுக்கா? ம். ம்ஹும். ம்ஹும். ம், ம்,
பட் எனக்கு தெரிஞ்சு வேற வழி இல்லை, அன்புமணி வந்து இந்த விஷயத்துல சரண்டர் ஆகி தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையா இருக்கு.
ம்ஹும்.
ஏன்னா ராமதாஸை எதிர்த்து அன்புமணியால ஒன்றும் பெருசாக பண்ண முடியாது,
ஓ, அப்ப கட்சியில ராமதாஸ் ஐயாவை மீறி எதுவுமே பெருசா நடத்திட முடியாது.
பண்ண முடியாது. ஆமா, ஏன்னா நீங்க வேறு அவர் இல்லை, கட்சியோட உருவாக்குனது அவரு, கஷ்டப்பட்டிருக்காரு, இன்னும் ஆக்டிவா இருக்காருங்க எல்லா விதத்துலையும்.
அன்புமணியால. ஓ. ம்ஹும். ம்ஹும். ம். ம். ம்ஹும்.
நீங்க ரொம்ப இதாயிட்டாருன்னா என்ன வேற என்ன சொல்லியிருக்காரு? செயல் தலைவர் தானே சொல்லியிருக்காரு, வேற என்ன சொல்லியிருக்காரு?
ஆமா, செயல் தலைவர் தான் சொன்னாரு.
வேற ஏதாவது சொல்லியிருக்காரா என்ன?
இப்ப கலைஞர் அவர்கள் இருக்கும் போது திரு மு க ஸ்டாலின் அவர்கள் செயல் தலைவராக தான் இருந்தாரு, பொருளாளரா இருந்தாரு, பொருளாளர் செயலாளரா இருந்தாரு.
அப்ப என்னென்ன அது செயல் தலைவர் நீ தான்ப்பா, நீ தான் ஆக்டிவா, நீ தான் போகிற, எல்லா இடத்துக்கும் பண்ண போற அப்படிங்கிறது தான்.
ஆமா, ஆமா. ம்.
பட் நீங்க அதை அவர் ஏத்துக்கலன்னா அவருக்கு அவருக்கு தான் கெட்ட பேரு.
ம்ஹும்.
அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த பெரிய சலசலப்புக்கெல்லாம் ஒன்றும் வேலை இல்லை.
ம்ஹும்.
இந்த ரெண்டு நாள்ல போய் ஒரு சால்வையை போட்டு சமாதானம் ஆயிடுவாருங்கிறது தான்.
ஓஹோ, சால்வை போட்டு. ஆமா, நீங்க தான் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கே பல இடஒதுக்கீடுகள், சமூக நீதிக்கே நீங்கள் தான் தந்தை, ஆகையினால உங்களை வந்து நான் வந்து போர்க்கொடி தூக்குவேனா, களங்கம் ஏற்படுத்துவேனா அப்படின்னு சொல்லி தகப்பனாருடைய காலில் போய் சரணடைஞ்சிருவாருன்றீங்களா?
ஆமா ஐயா, ஆமா ஆமா, அழுதுருவாரு. ஒரு போனை போட்டாருன்னா அவர் அழுகை போட்டாருன்னா சரியா போயிடும்.
ஓஹோ, எப்படி நீங்க இந்த அழுகை வந்து அந்த பச்சை குத்துனதோட சேர்த்து ஆஹ் நீங்கள் வந்து இத்தனை ஆண்டு காலம் இந்த எங்க சமூகத்திற்காக உழைத்தீர்கள், பத்து புள்ளி ஐந்து உங்களுடைய மாபெரும் உழைப்பினால் வந்து கிடைத்த இந்த பலன் அப்படின்னு சொல்லி.
இட ஒது இடஒதுக்கீட்டுக்கு இட இடஒதுக்கீட்டுக்கு பேசினாரு.
ஆமா, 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 ஆமா.
ஆமா ஆமா, அந்த மாதிரி ஒரு விஷயம் ஒரு விஷயம் நடக்க போகுது, நடக்க நடக்க போகுது, இன்னும் ஒரு நாள்ல நடந்துதான் ஆகும்னு வச்சுக்கீங்களேன்.
ஓ, அந்த மாதிரி ஒரு ஒரு சென்டிமெண்ட் இன்சிடென்ட் வந்து திருப்பி ஒரு வீடியோ காட்சி சொல்லிடலாமா? ஓஹோ, ஓஹோ.
ஆமா,
இல்ல சார், நாளைக்கு அமித்ஷா வருகை பத்தி பேசிட்டு இருந்தோம். ஆனா அதுக்கு முன்னாடி இப்போ லைவ்ல ஓடிட்டு இருக்கு. பிஜேபியினுடைய லெட்டர் பேட் ஒண்ணு போயிட்டு இருக்கு. அந்த லெட்டர் பேட பாத்தீங்களா?
மாநில தலைவருக்கு தகுதிகள் யார் யாருக்கு அப்படின்றாங்க.
ஆமா ஆமா, தகுதிகள் என்னென்ன தகுதிகள்?
எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒழிச்சு விட்ட மாதிரி தெரியுது இதுல.
ஆமா, யாருமே நம்ம கண்ணுக்கு எட்ட தூரம் வரைக்கும் கண்ணிலே படலையே சார்.
<laughs> இது அண்ணா அண்ணாமலைக்கு வச்ச அண்ணாமலைக்கு வச்ச பெரிய ஆப்பு மாதிரி தெரியுது.
நாமும் ஒண்ணு நினைச்சிட்டு இருந்தோம், நடக்கிறது வேற ஒண்ணா இருக்கு.
ஏன்னா இன்னொரு ட்ரிப்பு வரக்கூடாதுங்கிறதுல வந்து தலைமை வந்து தெளிவா இருக்கு.
ஓஹோ. ம். ம். ஓஹோ.
எங்க ஏன்னா கடுமையான முயற்சியில இருக்காரு நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம் பாருங்க.
ஆமா ஆமா ஆமா.
இன்னைக்கு இப்போ போய் பார்க்காத ஆட்கள்லாம் போய் பார்க்குறாரு, பேசாதவங்கள்ட்டலாம் பேசிட்டு இருக்காரா?
ம். ம் ம்.
ஸோ அது ஒண்ணு. சரி, அண்ணாமலைக்கு வச்ச ஆப்பு கடைசியில் நயினாருக்கு சேர்த்த மாதிரில தெரியுது.
ம்
ஏன்னா அவன் என்ன சொல்றாங்க, எட்டு ஆண்டு தீவிர ஒரு
ம். ம். பத்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் தீவிரமாக.
மூணு பருவம்னு சொல்றாங்க. மூணு பருவத்துல மூணு வருஷமா என்ன மூணு பருவத்துல வந்து மூணு பருவமும் வந்து தீவிரமான ஒரு உறுப்பினராக இருந்திருக்கணும் அப்படிங்கிறாங்க.
ஆமா, மூணு ஒரு பருவம்னா மூணு வருஷமா? ம் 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 ம்.
பட் இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, நயினார் நாகேந்திரனுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏன் வாய்ப்பு இருக்குன்னா, அவருக்கு வந்து எம்எல்ஏ குழு தலைவராக இருக்கிறதுனால அவருக்கு வந்து ஒரு விதிவிலக்குக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஓஹோ. ம் ம்.
அது என்ன?
ஆனா இந்த செய்தியில இன்னும் நீங்க கவனிச்சீங்களான்னு தெரியல, அதுல ஒரு செக் வச்சு அந்த விஷயம் வந்து உள்ளடங்கி இருக்கு. அந்த தேர்தல் நடத்தக்கூடிய குழு உன்னுடைய நியமிச்சிருக்காங்க இல்லையா, அவரே என்ன சொல்லியிருக்காரு ஒரு தனியார் தொலைக்காட்சியில பிரத்யேகமா, இந்த ஷரத்துக்கள்லாம் உட்பட்டு யாருமே வரல இந்த வேட்பு மனு தாக்கல் அப்படின்னா விதிகள் வந்து மாற்றி அமைக்கப்பட்டு நாங்க தேர்ந்தெடுப்போம் அப்படின்ற ஒரு விதியை கொண்டு வர்றாரு. அப்போ நாளைக்கு அப்புறம் அண்ணாமலையே மீண்டும் கூட வரலாம் இல்லையா?
ஆமா ஆமா இல்லை ஆமா, நீங்க இது வந்து எனக்கு தெரிஞ்சு பேருக்கு தானங்க தேர்தல்.
ம்.
தேர்தல்லாம் இப்போ என்ன ஓப்பனாக யார் வேணாலும் பண்ண முடியுமா?
ம்.
இப்போ இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஏதோ வெப்சைட்டில் வந்து டவுன்லோட் பண்ணலான்னு சொல்லி சொல்கிறாங்க, கேட்குறேன்.
ம். ம்.
பட் இது யாராவது பண்ண முடியுமா? அதில் என்னென்னா கண்டிப்பாக இத்தனை செயற்குழு உறுப்பினர்கள் கண்டிப்பாக அவரை வந்து ப்ரப்போஸ் பண்ணணும்.
ம். ம்.
நீங்கள் பரிந்துரைக்கணும்ல, பத்து பேரை என்னமோ பரிந்துரைக்கணும்.
ஓ. ம்.
எல்லாத்துக்கும் பண்ண முடியாது.
ம்.
என்ன ஒன்று. ரெண்டாவது, எனக்கு தெரிஞ்சு யாரோ ஒருத்தருக்குன்னு முடிவு பண்ணியாச்சு. இப்போ அதுக்காக ஒரு வழி, அது என்னது விதிமுறைங்கிறான், என்னது சட்டத்திட்டங்கள்ங்கிறாங்க.
ஆமா, ஒரு ஃபார்மாலிட்டிக்கு. ம். ம். ம்.
ஆனால் ஏதோ ஒருத்தர் முடிவு பண்ணிட்டாங்கல்ல.
ஆமா ஆமா.
பட் அது தெரிய போகுது.
ம்.
என்ன என்னைக்குன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்து தேதிக்கு பத்து தேதிக்குன்னாங்க, பத்து முடிஞ்சு போச்சு இப்போ.
ம். ஆமா, முடிஞ்சு போச்சு. நாளைக்கு இன்னைக்கு நைட் அமித்ஷாவும் வந்துருவாரு.
ஆமாம் ஆமாம், எனக்கு தெரிஞ்சு அப்படி இப்படின்னு பார்த்தா ஒரு பதினஞ்சு தேதி ஆகிடும் போல் இருக்கு.
ஓஹோ.
பட் யாரு அப்படிங்கிறத பார்ப்போம், என்னதான் தெரிய போகுதுன்னு பார்ப்போம். இன்னைக்கு இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
இது வரைக்கும் போய் போய் பார்க்காத ஒருத்தர் போய் பார்த்துருக்காரு அண்ணாமலை. யார?
ஓ, ஆடிட்டர் குருமூர்த்தியே.
குருமூர்த்தி. அவரை வந்து இது வரைக்கும் மகிழ்ச்ச மாதிரி தெரியல அண்ணாமலை.
ஆஹா. ஆமா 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 ஆமா.
இன்னைக்கு தனக்கு வேணுங்கிறதுனால நம்ம ஏற்கனவே சொன்னோம், ரஜினிக்கு போனை போட்டாரு, நீங்க கர்நாடகாவில் வந்து
ம். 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 யாரு அவரு?
நெருப்பு அணைக்கணும்னா அது சாக்கடையை கூட ஊத்தி நம்ம அணைக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அந்த குருமூர்த்தியை சொல்றீங்க?
அவரே தான். ஏன் இன்னைக்கு அதிமுகவுடைய நிலைமைக்கு காரணமே அவர் தானேங்க.
அவரே தானா? ஓஹோ! ம்ஹ்ம். அவர் தான் ஆயிட்டாரோ? ஓஹோ!
செவனேன்னு இருந்துச்சு, போய் சும்மா இருக்க முடியாம ஓபிஎஸ் கூப்பிட்டு தர்மயுத்தம் நடத்துன்னு சொல்ல போக இன்னைக்கு கட்சி மூணா நாளா போய் நிற்கிறதுக்கு காரணமே குருமூர்த்தி.
ம்ஹ்ம். ஆஹ. ம், ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓ! விரைவில் மூடு விழா நடத்திடுவாரா?
இல்ல, குருமூர்த்தி இன்னைக்கு வந்து பிராயசித்தமா என்ன பண்ண போறாரு, நாளைக்கு அமித்ஷா வந்த உடனே ஓபிஎஸ்ஸையும் சசிகலா எல்லாம் கூட்டி கொண்டு போய் விட போறாரு.
ஆஹ. ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
என்ன என்னாலதான் பிரச்சனையாச்சு, தயவு செய்து இந்த கட்சியில சேர்க்கறதுக்கு நீங்க ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு சூழலை வரப்போகுது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓ! ஓ!
ஆமா, இன்னைக்கு இவரு அமித்ஷா வந்து குருமூர்த்தி வீட்டுக்கு போறாரு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். இப்போ இப்பவும் செய்தி வந்துச்சே, அண்ணாமலை போய் ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டுல போய் ஏதோ ஆலோசனை பண்ணாராம்.
அதுதான் நான் சொல்றேன், அதுதான் சொல்றேன்.
ம்.
என்னன்னா இது வரைக்கும் குருமூர்த்தியே கண்டுக்கவே மாட்டாரு.
ஆமா, இது வரைக்கும் பெருசா சீன்லயே இல்ல அவரு.
இல்ல இல்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தனக்கு வேணும் பிரச்சனையாச்சு.
ம். இல்ல மறைமுகமா வேலை செய்யறாரா இந்த பிஜேபிக்கு?
யாரு குருமூர்த்தியா? இல்ல இல்ல குருமூர்த்தி எப்பயுமே நீங்க பாத்தீங்கன்னா மறைமுகமா தான் இருப்பாரு.
ம்ஹ்ம்.
எப்பயுமே அவர் வந்து அவருக்கான ஒரு ஒரு பெரிய லாபி பண்ணிட்டு தானே இருக்காரு.
ஓஹோ!
ஆமா, அவரு வந்து மோடிட்ட மட்டும் தான் பெருசா இப்ப எடுபடல.
ம்ஹ்ம். முன்பு சோ செஞ்ச வேலையை இப்ப வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி செஞ்சுட்டு இருக்காரா?
சோவை கம்பேர் பண்ணாதீங்க.
ம்ஹ்ம்.
சோ வந்து பெரிய ஒரு பெரிய ஜாம்பவான்.
ஓஹோ! பரவாயில்ல பரவாயில்ல. ம்.
இல்ல இல்ல நீங்க கலைஞர் கலைஞரால் ஏற்கப்பட்ட
இல்ல உங்க உங்களுக்கு ஒரு முன்னோடி இல்ல, அதனால வந்து விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
இல்ல இல்ல அப்படி இல்லை, கலைஞரா கலைஞராலும் ஏற்கப்பட்ட, எம்ஜிஆராலும் ஏற்கப்பட்டு, அதாவது அனைத்து தரப்பு மக்களாலும் ஏற்கப்பட்ட, தலைவர்களாலும் ஏற்கப்பட்ட ஒரு
ஆ. ம். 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 ஆமா. அவரோட துக்ளக் விழாவிலேயே வந்து எத்தனை இஸ்லாமிய தலைவர்களும் சரி, இடதுசாரி தலைவர்களும் சரி.
இல்லைங்க, நீ விமர்சனம் தான், அவ்வளவுதான். அதை தாண்டி அதை வேற ஒன்றும் அவர் பெருசா அதை வெஞ்சன்ஸா வச்சுக்கிட்டு பண்ண மாட்டார்.
ம், ம். ம்ஹ்ம். ஓ!
அந்த மாதிரி ஒரு விஷயம் உள்ளவர் அவரு.
ம், ம், ம்.
அதனால நீங்க குருமூர்த்தியையும் சோவையும் நம்ம கம்பேர் பண்ணிட வேணாம்.
ஒப்பிடக்கூடாதுன்றீங்க.
ஆமா ஆமா, குருமூர்த்தி வந்து ஒரு பெரிய சிகரம்.
ம்ஹ்ம். சரி. ம்ஹ்ம்.
இவர் யாரு? சோ சோ வந்து பெரிய சிகரம்.
சோ சோ மிகப்பெரிய சிகரம். ஆமா, ஆமா.
அதனால குருமூர்த்தி வந்து அவரு கிட்டத்தட்ட அவர் இன்னைக்கு என்ன சொல்றதுன்னா, அவர் அரசியல் அதுக்கு ஒரு வார்த்தை கூட நிறைய வார்த்தைலாம் இருக்கு.
ஆ. ம்ஹ்ம்.
வேணாம், அந்த வார்த்தையை நம்ம சொல்லிக்கிட்டு, ஆமா அது வேண்டாம்.
ம். ஓஹோ! சரி.
அதனால
எப்படி கூட்டணி உ- உறுதியாயிடுமா? அண்ணாமலை வந்து எப்படி?
அனௌன்ஸ்
அண்ணா அண்ணாமலை சொல்லியிருக்காரு, தலைவரை தூக்குறதுக்கெல்லாம் வந்து அவர் வரலப்பா, அவர் எப்பவுமே வர்றது, அவர் மாசம் மாசம் வந்துட்டு போவாரு, தலைவர்களை வந்து சந்திச்சு பேசிட்டு போவார்ப்பா, அது ஏன்பா நீங்க வந்து பரபரப்பு உள்ளாக்குறீங்கன்றது.
நோ நோட் This point.
ம்.
அதாவது தூக்குறதுக்கு வரல, இல்லை அறிவிக்கிறதுக்கு வரலங்கிறாரு.
ம்.
என்ன சொல்றாரு?
ம். ம்ஹ்ம்.
நான் இல்லதான்ப்பா, இல்லைன்னு சொல்ல, ஆனா தலைவர் புதிய தலைவரை அறிவிக்கிறதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லப்பான்னு சொல்றாரு.
ம். ம்ஹ்ம்.
என்ன அவர் இல்லைன்னு அவரை சொல்லி தான் ஒரு வாரம் ஆச்சேப்பா, நான் கிடையாது, எனக்கும் ஆனா பிஜேபிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அப்படி சொல்லலை, தலைவர் பதவிக்கு நான் கிடையாதுங்கிறத சொல்லியிருக்காரு.
ம். ரேஸ் ரேஸ்ல கிடையாது. ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
ஆனா நாளைக்கு வந்து எடப்பாடியுடைய டெட்லைன் டே நாளைக்கு.
ம்ஹ்ம். ஓ!
ஆமாம் ஆமாம், அவர் நாளைக்கு அனௌன்ஸ் பண்ணியே ஆகணும்.
ம்ஹ்ம்.
என்ன அதிமுக கூட்டணி இருக்கா இல்லையாங்கிறத நாளைக்கு சொல்லியே ஆகணும்.
ம். ம். ம்ஹ்ம்.
நீங்கள் போய் நீங்கள் படுகளை போய் ஒரு சால்வையை போட்டு வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு என்னது தமிழகம் தமிழக நலன் சம்பந்தமா போய் பார்த்தேன்னு சொல்லி இப்படி ஏமாத்திட்டு இருக்க முடியாது.
ம், ம்ஹும்.
நாளைக்கு
இல்ல சார், தமிழக நலனுக்காக டெல்லி இரண்டாயிரம் கிலோமீட்டர் போய் பாய் பாக்குறாரு. இப்ப பக்கத்திலே வந்துட்டாரு, கிண்டிக்கே வந்துட்டாரு.
ரெண்டு மூணு காரை மாடி ஆஹ் ரெண்டு மூணு காரு நாளைக்கு மயிலாப்பூருங்க.
அவ பார்க்க மாட்டாரா? ஆ, மயிலாப்பூருக்கே வராரா?
அன்னைக்கு வந்து யாரு ஆடிட்டர் வீடு, ஆடிட்டர் வீடு அங்க அங்கதானே மயிலாப்பூர் தானே.
ஓ, அவங்க ஆளுங்க தான் பார்க்க வர்றாரு. ஓஹோ, சரி சரி. ஆ, அங்கே வராரு, அங்கதான் தங்குறாராமே.
அங்க நீங்க அங்க தங்குறாரு, ஆடிட்டர் மூர்த்தி வீட்டுக்கு வராரு, குருமூர்த்தி வீட்டுக்கு வராரு.
ஆமா. ம்ஹும். ம்ஹும்.
அதனால போய் எடப்பாடி இன்னைக்கு நாளைக்கும் போய் பார்த்துட்டு வெளியே வந்து தமிழக நலன் கிலன்னு சொன்னா அப்புறம் ஃபயர் ஃபயரிங் தான்.
ம். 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 நீங்க இபிஎஸ்ன்னு நீங்க இபிஎஸ்ன்னு சொல்றீங்க. ஆனா பத்திரிகை செய்திகள்லாம் என்ன வருது அப்படின்னா, தங்கமணி, வேலுமணி போன்ற அடுத்த கட்ட நிர்வாகிகள்லாம் வந்து உங்க தொகுதிக்கு போகாம இப்ப சென்னையிலே இருங்க, அவங்கள வந்து தூது அனுப்பலாம் அப்படின்ற விஷயத்துல இருக்கான்றாங்களா?
நீ எப்படி நாளுங்க நீ எது எடப்பாடியே போகாம இருக்கலாங்க.
ம்.
ஆனா நாளைக்கு டெட்லைன் அவரு நாளைக்கு அனௌன்ஸ் பண்ணியே ஆகணும்.
ஓ ஓ ஓ ஓகே.
பிஜேபி கூட்டணி, அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணிங்கிறத பிஜேபி சொல்லிடுச்சு.
ம். ம். ம்.
அதிமுக இது வரைக்கும் சொல்லாம இருக்கு. அது யாரு?
ம். ம்.
பொதுச் செயலாளர் சொல்லாம இருக்காரு, சொல்லி ஆகணும்.
ம். ம்.
அவ்வளவுதான். பாப்போம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம். ஒண்ணு
அப்புறம் அப்படியே கொஞ்சம் தமிழ்நாட்டுல இருந்து பாண்டிச்சேரி போவோமே. இத்தனை நாளா தமிழ்நாட்டுக்கே நம்ம இருக்கிறது, கொஞ்சம் பாண்டிச்சேரிக்கு போனோம்னா கொஞ்சம் எல்லாம் வரி வேற கம்மின்றாங்க.
ஆ ஆமா, புசி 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 ஆனந்த ஊரு, புசி ஆனந்த ஊர் தானே.
ஆமா, வரி வேற கம்மின்றாங்க பாண்டிச்சேரியில. அங்க என்னன்னா ஆதவ் அர்ஜுனா வந்து பேஸ்கெட் பால் அவர் எப்பவும் அது வந்து நடத்திட்டு இருக்காரு அந்த இன்ஸ்டிடியூஷனை.
அவர் ஃபெடரேஷன்ல அவர் ஆமா பிரசிடண்ட்.
ஆமா, ஃபெடரேஷன்ல இருக்காரு. அவ அந்த சாம்பியன்ஷிப் மேட்ச்ல வந்து இவரு முதலமைச்சர் ரங்கசாமியே வந்து கலந்துகிட்டாராம்.
ஓ ஓ
அதுல ஏதோ என்ஆர்சி தவெக கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் அப்படியே அடிப்படுது.
இல்லை, புசி புஸ்ஸி ஆனந்த் அவர்கிட்ட இருந்தவர் தானேங்க.
ம். என்ஆர் காங்கிரஸ்ல.
புஸ்ஸி ஆனந்த் ஆமாம், அங்கே இருந்தவர்.
ம்.
பாண்டிச்சேரியில் ரொம்ப விஜய் கூட ரெண்டு மூணு ஊர் போய் பார்த்தார்ல.
ம்.
யார?
ம். என்ஆர் இவரு ரங்கசாமிய.
ரங்கசாமியை பார்த்தாரு.
ஆமா.
ஆனா நீங்க இதெல்லாம் சொல்றீங்க, எனக்கு நண்பர்கிட்ட பேசுனது வாய்ப்பு இல்லைங்க.
ம்.
நம்ம வந்து பிஜேபி அனுசரித்து தான் போயினா தான் நமக்கு சரியா இருக்கும்.
ம்ஹும்.
இவங்களை எதிர்த்தெல்லாம் ஒன்றும் பிஜேபி எதிர்த்து நம்மளால அரசியல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால நட்பாகவே இருப்போம், கூட்டணிக்கெல்லாம் வேலை இல்லைங்கிறத ரங்கசாமி நீங்க புஸ்ஸி ஆனந்த கூப்பிட்டு சொல்லிட்டார்.
ஓ ஓ. ம். ம்ஹும்.
ஆமா ஆமா ஆமா, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
அப்ப இவ்வளவு நெருக்கடி இவ்வளவு நெருக்கடி சந்திக்கக்கூடிய ரங்கசாமி அவர்கள் நினைச்சா திமுக கூட்டணி அமைச்சு கூட ஆட்சி அமைக்கலாமே, அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கு பாண்டிச்சேரியில.
ஆஹ் இல்லை, அதுதான் சொல்றேன் நான்.
ம்.
அதனால தேவையில்லாத வேலை அப்படின்னு நினைக்கிறார்.
ம்ஹும். ம்ஹும்.
விஜயை போய் தேவையில்லாம தூக்கி முதுகுல சுமந்து முதுகுல குத்து குத்துன்னு குத்தி காயப்படுறதுக்கு தயாரா இல்லை ரங்கசாமி, தயாரெல்லாம் இல்லை.
ம். ம். ஓ ஓ தயாரா இல்ல அவரு. ம்ஹும்.
அதனால அந்த ஆசையெல்லாம் உங்களுக்கோ புஸ்ஸி ஆனந்து விஜய்க்கெல்லாம் இருந்துச்சுன்னா தயவு செய்து அழிச்சிருங்க, வாய்ப்பே கிடையாது.
ம். ம். ம்ஹும்.
அங்க பிஜேபியும் ரங்கசாமி தான் அங்க, அதுல மாற்றமே கிடையாது.
ம்ஹும். ம். ம்.
ஏங்க ஒன்றும் இல்லாத எடப்பாடியே குத்து குத்துன்னு குத்தி டெல்லி கூப்பிடுறாங்க. ரெங்கசாமியாலாம் என்னங்க பண்ண முடியும்?
ம்ஹும்.
விஜய் இது பிஜேபி எதிர்த்து
ம். ஆஃப்டர் ஆல் ஒரு
பாவம் அவரு.
அ யூனியன் டெரிட்டரி முதலமைச்சர்.
நீங்க படுற நீங்க படுற இந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டது இப்ப தப்பா தப்பாயா ஏயா என்னை இப்படி கொல்றீங்கன்றார்.
ம். ம். ம்ஹ்ம்.
அதனால அந்த ஒரு பெரிய ரிஸ்க் எல்லாம் எடுக்க மாட்டாரு ரங்கசாமி.
ம். நாளைக்கு பனையூர்ல தவெகவுடைய மாவட்ட செயலாளர் கூட்டமா, மாவட்ட செயலாளர் அறிவிச்சு முதல் முறையா வந்து கூட்டத்தை நடத்துறாரா விஜய்.
ஆமா. ஓ ஒரு வருஷம் தாங்க இருக்கு.
ம்.
இப்பதான் மாவட்டம் முதலாவது மாவட்ட கூட்டம் நடக்குது.
ஓ! முதலாவது மாவட்ட செயலாளர் கூட்டமே ஒன்னே கால் வருஷம் கழிச்சு நடத்துறாரு.
ஏப்பா ஆட்சியை பிடிக்கிறாங்க ஆட்சியை பிடிக்கிறாங்க, என்ன ஆட்சியை பிடிக்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை.
ம். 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 ம்.
அதனால இந்த பாவம் விஜய் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்காரா நான் நினைக்கிறேன்.
ம். ம்ஹ்ம்.
காரணம் என்ன, மாநாடு நடத்துது கிட்டத்தட்ட மூணு நாலு மாசமா.
ம். இல்ல சார், தினமும் அறிக்கை வந்துகிட்டே இருக்கு சார்.
அதுதான் சொல்றேன்.
பாருங்க, நீட்டுக்கு பாருங்க, க- கண்டனம் தெரிவிச்சிட்டார்ல, நாடகம் ஆடுறீங்க, திமுக பகிரங்கமா மன்னிப்பு கேக்குதுன்னு வந்துருச்சுல அறிக்கை.
நைட்டு வெயில் ஆச்சு, வெயில் ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
நடிகர் இரநூறு கோடி விட்டுட்டு உதறிட்டு வரவர் வெயிலில் சுத்த முடியுங்களா?
ம். ம்.
அதை பாருங்க நீங்க.
ஓ! ம்ஹ்ம்.
இனிமே நம்மளுக்கு வெயில் குறையிறதுக்கு ஆகஸ்ட் ஆயிருங்க, ஆகஸ்ட் செப்டம்பர் ஆயிருங்க.
ம். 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 ம்.
என்ன பண்ண போறாரு பாவம் விஜய், என்ன செய்ய போறாருன்னு தெரியல.
ம்ஹ்ம்.
இன்னும் இடையில இடையில போய் அவரு என்ன சொல்லுவாரு, பெருசா சீரியஸா போயிட்டு இருக்க இடையில இடையில குறுக்குல குறுக்குல போறதுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இவன் வேற அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி டக்குன்னு
ஓ! ஆமா, ஆமா, ஆமா. ம்ஹ்ம். நான் அமைச்சர் காந்தி மாதிரி சொல்லிட்டீங்க.
மாவட்ட செயலாளர் கூட்டம், திடீர்னு மாவட்ட செயலாளர் கூட்டங்கிறாரு, திடீர்னு பார்த்தா பொதுக்குழு செயற்குழு அப்படின்னாரு.
ஆமா. அ. ஆ. ஆஹா.
இப்படி நடத்திட்டு இருந்தா என்னைக்குங்க கட்சி பெருசா டெவலப் பண்ண முடியும்? அவரு ஆட்சி என்னைக்கு பிடிக்கிறது?
ஓ! ஆஹா.
எனக்கு என்னமோ அவரு கிட்டத்தட்ட இது பாவம் அவரு கமலஹாசனுக்கு அதையும் கம்பேர் பண்ணக்கூடாது, அது வேற இது வேற.
ம். ம். ம்.
சும்மா சொல்ல நினைச்சேன், ஏதோ நினப்பு வந்துச்சு, அதை சொல்றேன்.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
சொல்லுங்க.
அதேபோல நீட் ஆல் பார்ட்டி மீட்டிங் வந்து நடந்துச்சு. நம்ம முதலமைச்சர் கூட்டினாரு.
ஆமா ஆமா
அதுல தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றிருக்காங்க. அதுல முதலமைச்சர் கடுமையா விமர்சனம் பண்ணிக்கிறது, எஜமா மேல பாசம் அதிமுகவுக்கு, அதுக்காக தான் வந்து இந்த கூட்டத்துல பங்கேற்கல அப்படின்னு இருக்காங்க.
<laughs> உண்மைதானே.
ஆஹா.
அவர் சொன்ன விஷயம் ஒரு விஷயம் தானே. எவ்வளோ பேசுறவங்க நீங்க உங்களால ஒன்றும் பேசவே முடியலையே.
ம். ம்ஹ்ம். ம்.
நீங்க ஆமா, நீங்க தேசிய கல்வி கொள்கை விஷயத்துலயும் பேசவே முடியலங்க அவரால்.
அது திமுக தான் போட்டு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா. ம்.
என்ன பேச முடிஞ்சுச்சு?
ஆமா.
இப்போ அதே மாதிரி சும்மா நீட்டு. ஆனால் அது இதுல முதல்வர் சொன்ன விஷயம் பாயிண்ட் செம பாயிண்ட். எப்படி பாயிண்ட்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இதே மாதிரி தான் நீங்க அலட்சியமா நினைச்சீங்க கவர்னர் விஷயத்துல, இதுக்கு கோர்ட்டுக்கு போய் என்ன பண்ண முடியுங்கன்னு சொன்னீங்க.
ம். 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 ஆமா.
இதே மாதிரி ஒரு நாள் நாங்க ஜெயிச்சு காட்டுவோம் அப்படிங்கிற.
சாதிச்சு காமிச்சிட்டாரு.
ஆமா, அதனால நீட்டு விஷயத்துலயும் நாங்க ஜெயிச்சு காட்டுவோம் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கையா சொல்லியிருக்காரு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம் ஹக்கீம், இப்போ பாஜக மாநில தலைவராக இருக்காரு அண்ணாமலை, அதனால அவருக்கு ஓய்வு பாதுகாப்பு.
ம். ஆமா.
மாநில தலைவர் வந்து எடுத்துட்டாங்கன்னா இப்போ ஓய்வு பாதுகாப்பு இருக்குமா இருக்காதா?
ம். ஒருவேளை மத்திய அமைச்சராக்கப்படலாம். இல்ல வேற ஏதாவது பதவியில இருந்தா கூட அந்த வை பாதுகாப்பை வந்து தக்க வச்சுக்கலாம்ல.
ஆ கேட்குறங்க நீ அதெல்லாம் உடனே நாளைக்கு நடக்க போதா, நாளைக்கு நடக்க போதா?
ம். ம். ம்ஹ்ம். ம்.
பட் அண்ணாமலைக்கு ஒய் பாதுகாப்பு மாநில தலைவர் புதுசாக வந்துட்டாங்கன்னா என்ன செய்வார்?
ம். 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 ம்.
அப்புறம் பாதுகாப்பு இல்லாமல் ரொம்ப கஷ்டம் இல்லையா அவருக்கு?
ஓ! ஓ! ஆமா இருக்கலாம்.
இல்லை பாவம்ல.
ஓபிஎஸ் அவர்களுக்கும் கொடுத்தாங்க இதே பிஜேபி அரசு.
ம்
ஆனா அவர் துணை முதலமைச்சர்ல இருந்து அப்படி பதவி விலகு பிறகு அவர் திருப்பி வாங்கிட்டாங்க அவர்கிட்ட இருந்து.
அதுதான் இல்லை, அதில் பெரிய கஷ்டம் அண்ணாமலைக்கு.
ம்ஹ்ம். ம்.
இதோட ஏன்னா ஏற்கனவே ஏகப்பட்ட பேரை பகைச்சிக்கிட்டு இருந்தாரு.
ஓஹோ!
இப்போ என்ன போய் எப்படி கொங்கு இங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு வரணும், என்ன எப்படி பாதுகாப்பு நடவடிக்கைலாம் என்ன செய்ய போறாங்க?
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓ! ஆமா, ஒரு அமைச்சர் வேற ப ஆயிரம் கிடாய வந்து பலிகடா குடுத்தா அது பக்ரீத்து.
ஆமா, இல்ல அதுதான் சொல்றேன்.
ஒரு கிடாய மட்டும் பலி குடுத்தா அது வந்து அரசியல், தேர்தல் அரசியல் அப்படின்னு சொன்னாரு அமைச்சர் வேற.
ஆமா, நீ எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா இங்க விடுங்க, நீங்க சேகர் பாபு அமைச்சர்ல இருந்து எல்லாத்தையும் விமர்சனம், கடுமையான விமர்சனம் பண்ணாரு.
ம். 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 ஆமா. இங்க செல்வ பெருந்தகை ஒரு பக்கம்.
ஆஹ் என்ன செய்ய போறோம், ஆஹ் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
எல்லா பக்கமும் வந்து எல்லாருக்கும் வந்து ரவுடிங்கிற ஒரு பட்டத்த வந்து கட்டிட்டாரு. ஆமா. ஆனா அவரு தான் வந்து கொஞ்சம் ஓவரா பேசுறாருன்னு நெனைக்கிறேன்.
இல்லை கரெக்டு தான், நீ அது ஒரு விஷயம்.
ம்.
பட் என்ன பாதுகாப்பு விஷயங்கள் என்ன பண்ண போகுது தெரியல.
ம்ஹ்ம். ம், ம், ம்.
இது ஒரு பெரிய தலைவலி பாவம் தமிழக அரசுக்கு.
ம், ம், ம்.
ஆமா சொல்லுங்க.
இப்ப நீட்ல வந்து வழக்க வந்து தீவிரப்படுத்த போறோம். ஏற்கனவே ரெண்டாயிரத்து இருபத்தி மூணுல போட்டோம். அந்த வழக்க தீவிரப்படுத்தி அதன் மூலியமா நம்ம வந்து தீர்வு காண போறோம் அப்படின்னு சொல்லி தீர்மானங்கள் நிறைவேத்திருக்காங்களாமே.
ஆமா, நீ அதுதான் சொல்றேன் நான். இதே மாதிரி தான் கவர்னர் விஷயத்துல நீங்க எல்லாம் நீங்க அலட்சியமா நினைச்சீங்க.
ம்ஹ்ம்.
கோர்ட்டுக்கு போய் என்ன பண்ண போறாங்க, கவர்னர் தாங்க இப்போ ஃபுல் பவர், நீங்க அவரை வந்து நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாது.
ம். ம்.
ரெண்டாவது உச்ச நீதிமன்றம் முழுக்க முழுக்க அவங்க கையில இருக்கு, அப்படி இப்படின்லாம் நம்ம ஆளுங்க சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ என்ன ஆகி போச்சு, கடைசியில பெரிய லெவல்ல ஒரு அடி அடிச்சிட்டாங்க. என்ன வெளியவே சத்தமே இல்லாம இருக்காரு கவர்னர்.
ஆமா. ம், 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 ம்.
கிண்டி சைடில் இருக்கிறாரா இல்லை வேற எங்கேயும் போயிருக்காரான்னு கூட தெரியாத அளவுக்கு நிலைமையில அவர் இருக்கு.
ம்ஹ்ம். ஓ!
இதுதான் அவருடைய சூழ்நிலை.
ம்ஹ்ம்.
அதனால இதே மாதிரி நீட்டுக்கு ஒரு பெரிய நல்ல ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு தீர்ப்பு வரும் அப்படிங்கிறத தமிழக அரசுடைய நம்பிக்கையா இருக்கு.
ஓ!
பார்ப்போம் என்ன நடக்க போகுதுங்கிறத பார்ப்போங்க.
பார்ப்போம். இதே எதிர்பார்ப் பார்ப்போட தான் வந்து நம்ம தமிழக மக்களும் இருப்பாங்க. ஒரு எப்படியாவது ஒரு விலக்கு கிடைச்சிராதா அப்படின்னு சொல்லி.
ஆமா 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 ஆமா
ஆமா. நிச்சயமா மாம்பழம் வந்து இன்னைக்கு சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சீசன் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடியே பழுத்து அது வெடிச்சு இதுவாயிடுச்சு.
ஆமா.
ஆமா. அதிலிருந்து ஆரம்பிச்சு நீட்டோட இன்னைக்கு முடிச்சிருக்கீங்க. அ ரொம்ப நன்றி. இந்த வாக்கி டாக்கி நிகழ்ச்சியில எங்க நேயர்களுக்கு பல தகவல சொன்னதுக்கு.
நன்றி.
நன்றி, நன்றி.
நமது eTamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.